அதனால தான் உள்ள போய் உட்கார்ந்தாப்புல.
அதான் ஆதாரம் இல்லாம ஏன் பேசுற? எதுக்காக பேசுற? அப்ப நீ போதையில பேசுறியா? அத நீ பேசாத, அத நீ பேசாத.
அதுதான் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட். அதுதான். இத்தனை நாள் இல்லாத அந்த ஆடியோ இப்ப திடீர்னு ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம்
ஆமா, இவனுங்க மிரட்டுறானுங்களாமே, இவன் போதையை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுவானா ஃபெலிக்ஸ். அரசியல் தலைவர்களா? அப்ப ஜெயலலிதா யாரு?
எனக்கு புரியல. அவ்வளவு பெரிய ஆளா சவுக்கு சங்கர் இத்தனை கட்சிகளுக்கு வந்து காட்ஃபாதர் மாதிரி இருக்கிறதுக்கு.
இவர் போராடி தொண்டனை சேர்த்து கொள்கை ரீதியா வாழ்ந்து கொள்கையை மக்கள் கிட்ட பேசி மைக்கை பிடிச்சி தொண்டை தண்ணி போக பேசி கொள்கைக்காக வாழ்ந்து போராடி சிறைக்கு சென்ற தலைவர்லாம் கிடையாது எடப்பாடி. சப்போர்ட் பண்றா.
சீமான் அண்ணன் கூட சொல்லியிருக்காரு.
சீமான் அவர்கள் மீது பாலியல் குற்ற வழக்கு இருக்கு. களஞ்சியம் மீதும் பாலியல் ரீதியான புகார் இருக்கு. நடந்ததெல்லாம் சொன்னேன்னு வைங்க, ஒரு பொண்ணு கூட தமிழ்நாட்டு அரசியல ஒரு பொண்ணு கூட வரமாட்டான்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அவர் ஏற்கனவே இப்ப ஒரு ஐயா நீதிபதி அங்கே சொல்லியிருந்தாருங்களா மதுரை கோர்ட்ல?
எங்க நான்லாம் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் நீதிபதியோட ஊக்குவிக்கிறது தான்.
இல்ல அங்கே ஏற்கனவே அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு, அந்த ஓஏ பிரச்சனை. அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறப்ப எனக்கு அப்பயே ஆதாரம் இல்லைன்னு அவர் கை சொல்லிட்டார்.
அப்ப அப்ப அதான் ஆதாரம் இல்லாம ஏன் பேசுற?
அதனால தான் உள்ள போய் உட்கார்ந்தாப்புல.
எதுக்காக பேசுற? அப்ப நீ போதையில பேசுறியா?
அவர் என்ன சொல்றாங்கன்னா, நான் நடந்தது உண்மை, பட் என்கிட்ட ஆதாரம் இல்லை.
அத நீ பேசாத, அத நீ பேசாத.
அதுதான் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட். அதுதான். ம் ம்
உண்மை உண்மை, ஆதாரம் இல்லாம பேசாத. நீதிமன்றத்துல எதுக்குமே டாக்குமெண்ட் தேவை. நீ ஆதாரம் இல்லாம நீ பேசுறனா நீ கூட தான். அப்ப உன்னை நான் உன் மேல நிறைய நான் விஷயத்த சொல்றோம். அது கேட்ட ஆதாரம் இல்ல சொல்லட்டுமா?
ம்
அந்த ஆளை பத்தி சொல்லட்டுமா? இப்ப நான் ஒரு 4 விஷயத்த சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
அசிங்கமா இருக்கும். ஆதாரம் இல்ல போட முடியாது இல்ல, அதை நான் சொல்லக்கூடாது இல்ல, ஆதாரம் இல்லாம நான் பேசக்கூடாது இல்ல.
ம் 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 ஆனா அவர் பண்ணது உண்மை.
யாரு அந்த ஆளு?
நீங்க சொல்ல வந்த விஷயம்
அவன் ரொம்ப கேவலமானவனா, ரொம்ப கேவலமானவனுங்க. அந்த ஃபெலிக்ஸ் சோசியல் லைஃபும் படு கேவலம், பர்சனல் லைஃப் அதுக்கு மேல கேவலம்.
கேவலமான பர்சனல் லைஃப்ல சொல்றீங்களா இல்ல சோசியல் லைஃப்ல சொல்றீங்களா? ம்
அவங்க வாழ்க்கை வரலாறுலாம் வந்து கடலூர்ல வந்து என்னுடைய சரித்திரத்தை, என்னோட வாழ்க்கை வரலாறுலாம் வந்து நான் வந்து எழுதணும் அப்படின்னு சொன்ன அவன் சரித்திரம் எல்லாம் வெறும் எப்படி சொல்றது, குப்பை சரித்திரம்.
ம் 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 ஆனா அவர் ரத்த சரித்திரம் சொல்லிட்டு இருக்காரு.
ரொம்ப கேவலமானவங்க அவங்க. அது குப்பை சரித்திரம் அதெல்லாம். அதாவது ஃபெலிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. ஒரு ஒரு பெண்மணி பேசுறாங்க,
உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அந்தரங்க வாழ்க்கையில ஈடுபடுத்தி இருக்கிறான்.
இல்ல உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மேபி அதாவது நிறைய வந்து ஃபேக் ஆடியோஸ்லாம் ரிலீஸ்.
ஃபேக் ஆடியோஸ் நம்ம வந்து அவங்க பெண்ணை வந்து நம்ம நேர்ல பாக்கல, அவங்கள வந்து நம்ம கிட்ட பேசல.
ம்
ஆனா ஒரு பெண் கண்ணீர் விட்டு கழுதி உள்ளாத உள்ள மனசுல இருந்து பேசுறது வந்து என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு அந்த லேடிக்கு சொல்லுது.
ம்
யாரு? ஃபெலிக்ஸ் மனைவிக்கு சொல்லுது.
ம்
அக்கா நீங்க ரொம்ப நல்லவங்க, எப்படிதான் அந்த ஆள் கூட நீங்க வாழறீங்களா அப்படின்னு நான் கேக்குறப்போ வந்து அந்த பொண்ணு உண்மையா பாதிக்கப்படுற மாதிரி தான் அந்த கூக்குரல்.
இத்தனை நாள் இல்லாத அந்த ஆடியோ இப்ப திடீர்னு ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம்
ஆமா, இவனுங்க மிரட்டுறானுங்களாமே, இவன் போதையை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுவானா ஃபெலிக்ஸ்.
போதைய போட்டு அந்த லேடி சொல்றாங்க பாருங்க, போதைய போட்டுட்டா சரக்கு போட்டுட்டா என்ன ரொம்ப வல்கரா பேசுறாரு, அவர்கிட்ட என்னால பேசவே முடியல, நீங்க எப்படிதான் நீங்க வாழ்ந்தீங்களான்னு கேக்குறப்ப இவன் போதையை போட்டு அசிங்கமா பேசுறான், போய் அடிக்க மாட்டான்.
அவருமா? ம் ம் ம்
ஏன்னா தாய் தகப்பன் இல்லாத பாப்பா வந்தான் அப்ப ஒண்ணு அந்த அம்மா அதே சொல்லுது, நான் ஒரு அனாதை, எனக்கு அப்பா அம்மா இல்ல, தெரிஞ்சுட்டு என்ன இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு பணம் தான் வாழ்க்கைன்ற மாதிரி இவங்க எல்லாம் வாழறாங்க அப்படின்னா, அப்ப ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் இவங்க யாரு?
ம் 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 ம்.
இவங்க பொலிட்டிஷியன் ப்ராஸ்டியூட், இவங்க அரசியல் ப்ராஸ்டியூட் பண்றவங்க. இவங்க வந்து நேர்மையான
இது கொஞ்சம் ரொம்ப ஹார்ஷான வார்த்தையா இருக்கு.
இல்ல நீங்க போடுங்க, அதெல்லாம் நான் வந்து வழக்கு தயார் இது பண்றதுக்கு நான் தயார், அதெல்லாம் நான் வந்து பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது.
இல்ல பயப்படுறதுக்கு இல்ல,
நீ ஒரு பெண்ணை பத்தி நீ இப்படி பேசுறன்னா அப்ப நீ யார்? நீ அப்ப நீ பணத்துக்காக எதை வேணா பேசுவியா நீ?
அவர் பணத்துக்காக.
அதெல்லாம் நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு பாத்துனாங்கன்னா சும்மா இருப்போமா? சொல்லுங்க,
ஆனா நீங்க இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப கோவப்பட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அதே நேரத்துல அவருக்கு சப்போர்ட் பண்ற சில பேர் இருக்கிறாங்களே, அவர் ஏன் இப்ப சீமான் அண்ணன் கூட சொல்லியிருக்காரு.
யார் சப்போர்ட் பண்றா? சீமான் அவர்கள் மீது பாலியல் குற்ற வழக்கு இருக்கு, களஞ்சியம் மீதும் பாலியல் ரீதியான புகார் இருக்கு. யார் கொடுத்தா? அஞ்சலின்ற நடிகை கொடுத்து வச்சிருக்குது.
ம்
சீமான் மேல நடிகை vijayalakshmi கொடுத்து வச்சிருக்கு. நானும் அதுக்கு உதவி செஞ்சோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் யாரு? PK Sasikala.
ம்
யாரு? அந்த ஜெயலலிதா கூட இருந்த அந்த PA, அந்த அம்மா கொடுத்து வச்சிருக்குது. அப்புறமா வந்து பிஜேபியில இருக்கக்கூடிய நம்ம அக்கா வானதி சீனிவாசனும் திருப்பதி நாராயணன்றவங்க, இவங்க 5 பேர், எடப்பாடி பழனிசாமி, இவங்க 6 பேரு தான் இவருடைய கைதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுன்னு இருக்கிறாங்க.
ம். கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆமா,
இவங்க எல்லாருமே யாரு? ஃபர்ஸ்ட் இவங்க யாரு?
அரசியல் தலைவர்கள்
அரசியல் தலைவர்களா? அப்ப ஜெயலலிதா யாரு?
இல்லைங்க, அவங்களும்.
அவங்களால வந்து வாங்கி கொடுக்கப்பட்ட கட்சி தான்.
ம்
இவர் போராடி தொண்டனை சேர்த்து கொள்கை ரீதியா வாழ்ந்து கொள்கையை மக்கள் கிட்ட பேசி மைக்கை பிடிச்சி தொண்டை தண்ணி போக பேசி கொள்கைக்காக வாழ்ந்து போராடி சிறைக்கு சென்ற தலைவர்லாம் கிடையாது எடப்பாடி.
ம் ம். நீங்க சொல்ற அந்த
ஒரு கட்சியில தலைவர் இல்ல, சீட்டு காலி, எவன் வேணாலும் அரியானத்துல போய் உட்காரலாம்.
ம்
அதுக்கு எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்க, ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு போடுவாங்க தெரியுமா, நம்ம குழந்தையில போடுவோம்ல விளையாடுறதுக்கு யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு.
ம்.
அப்ப ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாம் டூம் கொய்யான்னு போடுறப்ப இவர் நம்ம அண்ணா எடப்பாடி வந்திருக்கிறாரு.
சரி.
அந்த போஸ்டிங்க அந்த அம்மா சாவறதுக்கு முன்னாடி சசிகலா கிட்ட சொல்லிட்டு கூட போயிருக்காது. ஏன்னா எப்படி செத்தாங்கன்னா அந்த அம்மாவுக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது.
ஆனா நான் கஷ்டப்பட்டு தான் இந்த பதவிக்கு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்லையே. ஆக்கு பார்க்க ரொம்ப ஈஸியா தான் இருக்கான்.
எப்படி முட்டி போட்டா எப்படி வந்தாரு?
இல்ல நான் ரொம்ப திறமை இல்லாம இல்ல நம்ம
கஷ்டப்பட்டு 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 வேட்டியை தூக்கி தட்டு தடுமாறி அந்த டேபிளுக்குள்ள போய் காலில் விழுந்து அந்த பொம்பளை சட்டியை பூச்சி ஏந்தி நில்றா அப்படின்னு சொன்னவனதான் அவர் வந்து அந்ததான் அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு தவிர இவருக்குன்னு எந்த தகுதியெல்லாம் கிடையாது எடப்பாடி அவர்களுக்கு.
பட் இருந்தாலும் இத்தனை வருஷமா மேனேஜ் பண்ணி இப்பயும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவர் இருக்கிறாப்லையே.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழர் ஒரு கட்சியை வழி நடத்துறார், அதை வரைக்கும் வந்து அவரை வந்து ஏத்துக்கலாம்.
ம் ம். ஏத்துக்கலாம்.
ஒரு தமிழன்ற அடிப்படையில ஒரு கட்சியை ஏத்துக்கலாம். ஆனா கருணை அடிப்படையில வேணா ஏத்துக்கலாம், கொள்கை ரீதியான அடிப்படையில அவர் தமிழர்களுக்கு அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு?
கருணை அடிப்படையில தான் ஏத்துப்பீங்க. ம். அவரு நிறைய இப்ப கூட.
கொடநாடு கொலை வழக்கு விசாரணை நிலுவையில இருக்கு.
ம். சரிங்க.
கொடநாடு கொலை வழக்கு விசாரணை முடிவுக்கு வரும்போது எடப்பாடி அவர்கள் எந்த சிறையில இருப்பார்னு யாருக்கும் தெரியாது.
ம். சரிங்க.
அதனால நிறைய வழக்குகள்லாம் விசாரிக்கப்படணும் இந்த கவர்மெண்ட்ல.
ம்.
விசாரிச்சு தவறு செஞ்சவங்க கண்டிப்பா வந்து தண்டனை அனுபவிக்கணும். அப்பதான் அந்த அம்மா ஆத்மா வந்து சாந்தி அடையும்.
அவர் எனக்கு எனக்கு மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்னு பயங்கரமா பேசிட்டுலாம் போறாங்களே, எங்களை யாரும் எதுவும் செய்ய
யாரு? ஜெயலலிதா ஆத்மா சாந்தி அடையும். தப்பு இல்லைன்னா சரி, தப்பு இல்லைன்னா தப்பு பண்ணவங்க போட்டோம். இப்ப எடப்பாடி அவர்கள் தவறு செய்யல அப்படின்னா ஓகே, அவர் குற்றவாளி இல்ல.
ம். இப்ப அது இல்ல நம்ம
அப்ப குற்றவாளி யாரும் அவங்க தண்டனை அனுபவிக்கட்டும்.
அதாவது இந்த கொடநாடு விட்டுறலாம். இப்ப சீமா இவருக்கு சவுக்குக்கு சப்போர்ட் பண்றவங்க இவங்க எல்லாருமே.
இவங்க பிஜேபியும் ஏடிஎம்கே தான் இவங்களுக்கு சப்போர்ட்.
ம். ம்.
ஏன்னா சவுக்கு சங்கரால இவங்க தான் ஆதாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, அடைய போறாங்க.
என்ன மாதிரியான ஆதாயம் அடைஞ்சிருக்காங்க? என்ன மாதிரியான ஆதாயம்?
என்ன மாதிரி ஆதாயம்?
இல்ல அவ்வளவு பெரிய, எனக்கு புரியல, அவ்வளவு பெரிய ஆளா சவுக்கு சங்கர் இத்தனை கட்சிகளுக்கு வந்து காட்ஃபாதர் மாதிரி இருக்கிறதுக்கு?
இத்தனை கட்சிகளுக்கு காட்ஃபாதர்ன்ற மாதிரி இத்தனை கட்சிகளுடைய பணத்துக்கு காட்ஃபாதரா இருப்பாரு.
பணத்துக்கு காட்ஃபாதர்.
இப்ப ஒரு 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 பிளாக் மணியை வந்து எப்படி ஒயிட் மணியா மாத்துவாங்கன்னு தெரியுங்களா? நான் உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்பாங்க.
ஓ, அந்த அளவுக்குலாம் வசதி.
இல்ல எனக்கு தெரியாதுன்னா நான்லாம் இப்போ அனுபவிச்சு தெரிஞ்சுக்கினேன்.
ம்.
எப்படி கேள்விப்பட்டு இப்படிலாம் வந்து பிளாக் மணியை வந்து ஒயிட் மணியா மாத்துவாங்களா அப்படின்னு நான் கேள்விப்பட்டு கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கின்னு நாங்களாம் அதிர்ச்சி ஆனோம்.
ம். ம்.
அதுல பிஜேபியில ஒரு லேடி மாலினி ஜெயச்சந்திரன், அது நான் வந்து இன்கம் டேக்ஸ் எத்தனை முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், 8 முறைக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இவரை நம்பி இவ்வளவு. ம். சரி சொல்லியிருந்தீங்க. ம்.
இன்ன வரைக்கும் இன்னும் விசாரணையை ஆரம்பிக்கல.
அது எத்தனாயிரம் கோடிக்கு? அது 2000.
2000 கோடி, 2000 கோடி மதிப்பிலான சொத்து. அந்த லேடி வந்து சாதாரண வந்து மணல் திருடி, அதுவும் ஒரு டிஓசி எக்ஸ்ல மணல் திருடுல ஒரு லேடி.
ம். ம்.
நான் என்ன கேக்குறேன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து நடுநிலையான அரசியல்வாதியா?
அவர் அப்படிதான் எல்லாருக்குமான அரசியல்வாதின்னு அவர் தான் சொல்றாரு.
அவரு எல்லாருக்குமான அரசியல்வாதி அவர் சொல்லுகிறார். நான் என்ன கேக்குறேன்னா, அண்ணாமலை அண்ணா, நீங்க லஞ்ச ஊழலுக்கு எதிரா நீங்க தமிழ்நாட்டுல நீங்க தான் வந்து இப்போ வந்து ஆடியோ வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்கிறீங்க, அது ரொம்ப பாராட்டத்துக்குரியது.
ம். ம். ஆமா.
அதே போல உங்க கட்சியில ஆடியோ வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணவே வேண்டாம்.
ம்.
உங்க கட்சியில முக்கிய பொறுப்புல தமிழ்நாட்டுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் சாதாரண எந்த ஒரு படிப்பறிவும் கிடையாது, எந்த ஒரு வருமானமும் கிடையாது, எந்த ஒரு தொழிலும் கிடையாது.
ம். ம்.
காலேஜ் கூட அவங்க கூட ஒரு நெருங்கிய உறவினர் எம்ஜி பாஸ்கர்னு சொல்லிட்டு அந்த அவரு கட்டின, அவரு சம்பாரிச்சு கட்டின அந்த காலேஜ் கூட எந்த பணத்துல கட்டினாங்கன்னு தெரியாது. இப்ப சமீபத்துல அது கூட கட்டினாங்க சில ஆண்டுகளுக்கு முன்பா.
ம்.
நான் என்ன கேக்குறேன்னா, 2000 கோடி மதிப்பிலான பிளாக் மணில வந்து இவங்க அங்கங்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்களேன்னா, நீங்க தான் வந்து என்ன படிச்சிருக்கிறாரு அவரு?
ஐபிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க
ஐபிஎஸ்க்கு முன்னாடி ஒரு டிகிரி, மாஸ்டர் ஆஃப் டிகிரி படிச்சிருப்பாரு பாருங்க, பினான்ஸ்ல ஏதோ படிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு.
அவர்கள். ம்.
அப்படி படிச்சா, ஏன்னா துரைமுருகன் ஐயாக்கு வந்து ஒரு கவுண்டிங் கொடுத்தாரு பாத்தீங்க. நானும் ஃபைனான்ஸ் படிச்சவன், எனக்கும் ஃபைனான்ஸ் படிச்சவங்க கூட்டி கழிச்சு இந்த 2000 கோடி மதிப்பிலான சொத்து பிஜேபியில இருக்கக்கூட மாலினி ஜெயச்சந்திரனுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாம எப்படி வந்துன்னு கூட்டி கழிச்சு மக்களுக்கு கணக்கு சொல்லுங்கன்னு நான் கேக்குறேன்.
ஆமா, ஆமா. ம். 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 இதை நீங்க அண்ணாமலை அண்ணனுக்கே வந்து நேரடியா சொல்லியிருக்கீங்களா?
நான் நேரடியா சொல்லி மீடியால இருக்க ஒரு அண்ணனுங்க யாரோ ஒருத்தர் பாவம் இந்த மாதிரி veeralakshmi உங்ககிட்ட கேக்குது நான் கேள்வி, நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லி என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்டாரு.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்லிருக்கணும்?
நான் பார்த்து சொல்றேன், இது ஒருவேளை பொய்யான புகாரா இருக்கலாம், இது உண்மை என்னன்றது.
veeralakshmiya அப்படி யாரும் தெரியலையே. எனக்கு தெரிஞ்ச veeralakshmi பங்காரு லட்சுமி, என்னது கோயில்பட்டி veeralakshmi தான்.
கோயில் படி லட்சுமி.
அந்த அம்மா கோயில்பட்டி veeralakshmi கூட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நின்று கோயில்பட்டி veeralakshmi ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினாங்க.
ம். சரி, அவர் இது வரைக்கும்
அவங்க இறந்தது சுதந்திர இந்தியாலே பிறந்தாங்க, சுதந்திர இந்தியால இறந்துட்டாங்க. எப்படி 1947க்கு அப்புறம் தான் பிறக்குறாங்க, 1960ல நம்ம அவங்க இறக்குறாங்க. அது தெரியாத எனக்கு இயர் தெரியல இறக்குறது. ஆனா பிறந்தது 47க்கு அப்புறம் தான் பிறக்குறாங்க. சுதந்திர இந்தியால பிறக்குறாங்க, சுதந்திர இந்தியால இறக்குறாங்க. நீ ஒரு IPS.
நீங்களும் நம்புறீங்களா?
அதான் எனக்கு டவுட். நான் தான் அந்த கேள்வியை நீங்க யாருமே அப்ப கூட கேட்கல. நான் தான் IPS துட்டு குத்து பாஸ் பண்ணி வந்தியா இல்ல படிச்சேன்னு தான் நான் கேக்குறேன்.
சரி.
ஒரு IPS finance படிச்ச ஒரு நல்ல டிகிரி ஹோல்டர் நீங்க. அப்ப ஒரு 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 கோவில்பட்டி வீரலட்சுமி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறே உங்களுக்கு தெரியல. நான் கேட்ட கேள்வி மறுதளிச்சுட்டு உன்னை இந்த வரலாறு தப்பு தப்பா சொன்ன உடனே நான் என்ன பண்ண, அதுக்கு ஒரு வீடியோ போட்டேன். அந்த அம்மா வந்து இந்த இயர்ல இருந்து இந்த இயர் வரைக்கும் இறந்துட்டாங்க அண்ணாமலைன்னா, நீங்க வந்து துட்டு குத்து வந்து பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு சரியா உங்களுக்கு தெரியல, அதனால நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு என்னை பத்தியே பேசல. ஏன்னு கேளுங்க, என்னை பத்தி ஏதாவது பேசினாரா எனக்கு முழுக்க என்ன பேசுவார், நான் எதனா ஒரு கேள்வி நான் வந்து நிப்பேன்.
கண்டிப்பா மாட்டிப்பாப்புல.
ஏன்னா கரெக்டா நான் பாயிண்டா வந்து நிப்பேன். நான் வந்து கேக்குற கேள்விக்கு வந்து நீங்க கரெக்டான நீங்க பதில் சொன்னீங்கன்னாலும் மாட்டிப்பீங்க என்கிட்ட. ஏன்னா என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது.
இப்ப நீங்க 8 தடவை கொடுத்த
வடிவேல் அண்ணா சொல்வார்ல, கிணறு வெட்டின ரசீது இருக்குது ஆனா கிணற காணணும்.
கிணறு
அது போல என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டுக்கான பதில தான் காணும்.
அந்த 8 தடவை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, நியாயமா லீகலா கண்டிப்பா ஆதாரத்தோட தான் கொடுத்துருப்பீங்க,
அப்படி இல்லைன்னா என் மேல அவங்க கோர்ட்ல வந்து வழக்கு போடலாம்னா.
பண்ணி இருந்திருக்கணும்
இப்ப நான் வந்து ஒருத்தவங்க மேல அவதூறு பரப்புறேன், நான் ஒருத்தவங்க மேல வந்து பொய்யும் போட்டோம் சொல்றேன்னா, அந்த லேடி வந்து என் மேல நீதிமன்றத்துல வழக்கு போட்டு என்ன நீதிமன்றத்துக்கு வர வச்சு கேட்கணும். நீதிபதி முன்னாடி நான் எல்லா ரெக்கார்டும் வைப்பேன்.
கண்டிப்பா.
சோ நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன். நீ ஒரு கட்சி தலைவர், நீ நடுநிலையான அரசியல் கட்சி தலைவர், நீ பேசிக்கிற லஞ்சம் ஊழலை நீ ஒழிக்கிற. திமுக கிட்ட இருக்கிற லஞ்சம் ஊழலை மட்டும் தான் நீ வீடியோ ஆடியோ போட்டு ரிலீஸ் பண்ணி ஒழிப்ப.
அண்ணன் ஃபைல்ஸுக்கு
ADMK கிட்ட இருக்கிறதெல்லாம் நீ ஒழிக்க மாட்ட. ஏன்?
பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா ஆமா, அதுதான் நான் பிஜேபி ஃபைல்ஸ் நான் ஓபன் பண்ணி நான் இறக்குறேன் 2000 கோடி. நீ அதுக்கு வாயை திறக்க மாட்டியே.
இப்போ அது ஆனா இன்னமும் அந்த ஆதாரம் எல்லாம் அங்க பெண்டிங்லேயே உட்காந்துருக்கு.
ரெக்கார்டு பக்காவா இருக்குது. இந்த ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்றேன். இந்த பாஜக காலியாச்சும் வந்துங்க இந்தியால அடுத்து எந்த கவர்மெண்ட் வந்து உண்டுலன்னு பண்றேன் நானு. பிஜேபி தமிழ்நாட்டுல வராது. நான் வைக்கிற ரெக்கார்டு மக்கள் மத்தியில திரும்ப போவேன். நான் நீதிமன்றத்துக்கு போவேன்.
ஒரு ஆள் மேலதானே குற்றச்சாட்டு சொல்லிருக்கீங்க அந்த மாலினி ஜெயச்சந்திரன்.
அது ஒரு ஆள் 2000 கோடி என்னங்கண்ணா, 2000 கோடி பணம் இல்லையா? அது யாரு அப்பா விட்டு பணம் அது?
பட் ஆனா அந்த இல்ல நீங்க சொன்னது உண்மையா இருந்திருந்தா, ஒருவேளை அவங்க அடிச்சிருந்தா அவங்களுக்கு எல்லாம் தெரியாமலா அதெல்லாம் வந்து பண்ணிருப்பாங்க.
இந்த லேடி கிட்ட இருக்கிற பணம் பிஜேபிக்கு போகுது.
அவங்க சப்போர்ட் இல்லாமலா நடந்திருக்கா?
இந்த லேடி கிட்ட இருக்கிற பணம் பிஜேபியோட பணம். இது 100% என்னால ப்ரூஃப் பண்ண முடியும். இதை இல்ல, இதை மறுத்து இது வந்து அவங்க சொந்தமா வேர்வை சிந்து உழைச்சி சம்பாதிச்ச பணம் அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. நானு நடு ரோட்ல கமலாலயத்துல உட்காந்து நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
இங்க கமலாலயத்துல
கமலாலயம் வாசல்லே உட்காந்து மொட்டை அடிச்சு மன்னிப்பு கேட்கிறேன். நான் தவறா உங்களை பத்தி நான் அவதூறு பரப்பிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நான் மொட்டை அடிச்சு நான் மன்னிப்பு கேட்கறேன். ஆனா நீங்க ப்ரூஃப் பண்ணிட்டா
அவங்கள மொட்டை அடிக்க சொல்றீங்களா?
அண்ணாமலை பிஜேபி அரசியல் தமிழ் பிஜேபி கட்சி விட்டம் போனா அரசியல் விட்டம் போயிடணும்.
இது பல பேர் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாரு அவரு. அதை விடுங்க. இப்போ இங்க நடக்கிற எல்லா ஊழலுக்கும் இப்போ நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, இவ்வளவு பணம் போறது பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கட்டும், இது அத்தனைக்கும் ஒரு பினாமியா சங்கர் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
இவங்க அத்தனை பேருக்கும் சங்கர் சவுக்கு மட்டும் பினாமி இல்ல,
பட் மெயின் பினாமி.
மெயின் பினாமி வந்து நம்ம அண்ணன் சீமான் தான்.
ஓகே, ஓ உங்க எல்லாத்துக்கும்
அவங்க சொல்ற பேச்சை கேட்கலன்னு தான் என்ஐஏ ரைடு விட்டாங்க.
ம் ம்
தேசிய புலனாய்வு முகமையை தூக்கி வந்து விட்டாங்க.
ம்
பேச்சை கேட்கலன்றதுக்காக. அப்புறமா சமரசமாயி அதை பேச்சு கேட்டுக்கிறாங்க, விட்டுக்கிறாங்க.
யார் பேச்ச கேட்கல?
சீமான் வந்து இவங்க பேச்சை பிஜேபி பேச்சை கேட்கல அப்படின்ட்டு அவங்க என்ஐஏ ரைடு விட்டது.
ம்
அதுலயே அவர் கதி கலங்கிட்டாரு. அடுத்த ஸ்டெப் இன்னொரு ஆப்பு என்ன வச்சாங்க, சின்னத்தை புடுங்க, சின்னத்தை இழந்தாரு. இது ரெண்டாவது ஆப்பு அவருக்கு.
ம்
அப்ப சவுக்கு சங்கரு, இந்த சீமானு, அதுக்கப்புறம் வந்து சிலர்லாம் இருக்கிறாங்க.
ம்
அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏ டீமாவும் பி டீமாவும் அரசியல்ல வந்து செயல்படுறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு இந்த மக்களை பாதுகாக்கணும், இந்த மக்கள் உரிமையை வந்து நம்ம வந்து நிலைநாட்டணும், தமிழகத்துல வந்து அரசியல் மாற்றமும் ஆட்சி மாற்றமும் நம்ம மேடையில மட்டும் பேசாம நிஜ வாழ்க்கையில நம்ம வந்து அதை தயார்படுத்தணும் மக்களை அப்படின்ற எண்ணம்லாம் இந்த இவங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாதுண்ணா.
ம்
இவங்களுக்கு முழுக்க முழுக்க இலங்கை ஈழத்தமிழர்களுடைய படுகொலையில அந்த ரத்தத்துல இவங்க தீனி தின்னணும்.
யாரு?
சீமான் போன்றவர்கள்லாம் அந்த ஈழ படுகொலையில இவங்க வந்து எப்படி சொல்றது, சல்லாபமா வாழணும், பங்களால வாழணும், நல்லா ஜாலியா இருக்கணும், இவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஜாலியா இருக்கணும்.
ம்
இவங்களுக்கு எனி டைம் ஏசிலே இருந்துகிட்டு இவங்களுக்கு டைமிங்க்கு வந்து இங்க சாப்பாடு உணவுகள்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு உணவு இல்லாம சாகணும்.
ம்
அவங்கள வச்சு இவங்க அரசியல் பண்றாங்கன்னா இது வந்து ஒரு சில ஈழத்தமிழர்கள், அதுவும் பாருங்க அந்த ஈழத்தமிழர்கள் சிலர்லாம் இந்த ஆள் சப்போர்ட் பண்றாங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு ஏஜென்ட். அவங்க யார் பணம் கொடுக்குறாங்களோ அங்க பாதி வாங்கிக்கிட்டு பாதி தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க.
அண்ணன் ஏமாத்துறாங்கன்றீங்களா?
அதனால ஆமா, அதனாலதான் வந்து சில ஈழத்தமிழர்கள் இந்த சீமானுக்கு சப்போர்ட் பண்றது.
இப்ப கூட தான் நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல.
என்கிட்ட ஈழத்தமிழர்கள் பேசுறாங்க, உண்மையான புலிகள் என்கிட்ட பேசுறாங்க,
இன்னமும்
இன்னமும் பேசுறாங்க. என்னுடைய அலுவலகத்துல இவ்வளவு பெரிய மிலிட்ரி பேக், இவ்வளவு ஹைட்ல இருக்கும் மிலிட்ரி பேக், அந்த பேக் ஃபுல்லாவே வெப்பன்ஸ்.
என்ன வெப்பன்ஸ் அது?
நான் பூந்தமல்லி பக்கத்துல நசரத்பேட்டையில அலுவலகம் வச்சிருந்தேன். ஃபுல்லாவே வந்து செட் பண்ற வெப்பன்ஸ், பாட் பாட்டா இருக்கும். அதை எடுத்து நம்ம வந்து
இல்ல என்ன மாதிரியான வெப்பன்ஸ்ன்னு கேக்குறேன்.
நிஜமான வெப்பன்னா துப்பாக்கி தான் சொல்றேன்.
ம் சரி,
அதை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணும், நம்ம அசம்பிள் பண்ற வெப்பன்.
அசம்பிள் பண்ணணும்.
அது வந்து ஒரு பேக் ஃபுல்லா தந்து வச்சாங்க. வச்சுட்டு ஒரு ஈழத்தமிழர் வந்தாரு. வந்து நான் சகோதரியை பார்க்கணும் அப்படின்னோடனே நான் இல்ல அப்போ வெளியில ஃபீல்டு ஒர்க்ல இருந்தேன், வெயிட் பண்ண சொல்லுங்க வரேன், ஏதோ பாவம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு என்ன சாப்பிட வாங்கி கொடுங்க அப்படின்னு உடனே ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் அவங்க பிரியாணி வாங்கி கொடுத்து ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஏதோ துணி கேட்டிருக்காங்க, துணி வாங்கி கொடுத்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க ஆபீஸ்ல.
ம்
நான் ஆபீஸ்க்கு என் காரு வந்து உடனே நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள பேக்கை வச்சுட்டு ஆள் எஸ்கேப்.
எதனால?
ஏன்னா என்னை மாட்ட விடுறதுக்கு வந்திருக்கிறாங்க, நான் வெப்பன்ஸ் வச்சிருக்கிறேன், வெப்பன்ஸ் வந்து வச்சு போலீஸ் கிட்ட வந்து நானும் வெப்பன்ஸ் ஒன்னா மாட்டினா என்ன ஆகும்?
ம் நீங்க வச்சிருக்கீங்க, ஏன் வச்சிருக்கீங்க, எதுக்கு வச்சிருக்கீங்க, லைசன்ஸ் இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
கியூ பிரான்ச் வரும், என்னென்ன பிரான்ச் வரும்.
ம் ம் இல்ல, தேவையில்லாத அலிகேஷன்ஸ் நிறைய வரும். ஸோ அந்த வெப்பன்ஸ் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அவங்க கிட்டே தூக்கி கொடுத்து அனுப்பிச்சோம் நாங்க. ஆளை புடி நாங்க நீ வந்து இப்படி வந்தீங்கன்னா ஏவல் போல நீ இப்படி வந்தீங்கன்னா உன்னை நாங்க யாரு?
ம்.
நாங்க யாரு?
ம்.
நாங்க தொடர்ந்து நான் அரசியல் கட்சிக்கு வர்றதுக்கு நான் இன்னும் தீவிரமா வந்து சிறு வயதிலேயே நான் அரசியலுக்கு வரதுக்கு காரணம் 2009 இனப்படுகொலைக்கு பிறகுதான். அப்போ அந்த வரலாறை படிச்சுட்டு எங்க அண்ணன் பிரபாகரனார் அவர்களை படிச்சுட்டு அவங்க எப்படி போராடினாங்க, அவங்க எப்படி அவங்களோட இனம் நம்ம எங்களோட தமிழ் இனம் அழிக்கப்படுதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன்.
ம்.
நீ கிரிமினல்னா உனக்கு மேல இன்டர்நேஷனல் கிரிமினல் நாங்க.
ம்.
அது அவன் அப்படி அப்படி நவரத்துக்குள்ள நாங்க போய் புடிச்சிட்டோம். புடிச்சு வந்து கழுத்து புடிச்சு நாங்க தூக்கி வெளியே அமிச்சோம். அவன் போனோடனே மறுநாள் காலை கியூ பிரான்ச் வந்து என் ஆபீஸ்க்கு.
இது எப்ப நடந்ததுங்க?
இது வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி, 10-15 வருஷத்துக்கு
கியூ பிரான்ச்ல அதெல்லாம் செய்தி ஆயிருக்கணுமே. கியூ பிரான்ச்ல வந்து உங்களை சோதனை போட்டாங்கன்னா அதெல்லாம் செய்தி ஆயிருக்கணுமே.
வச்சதே கவர்மெண்ட்னா, வச்சதே கவர்மெண்ட்,
கவர்மெண்ட்டே வச்சுருந்தீங்களா? எந்த கவர்மெண்ட்? ஸ்டேட் கவர்மெண்ட் வச்சிருந்தீங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சிருந்தீங்களா?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க எனக்கு.
ம்.
ஏன்னு கேளுங்க, நான் தான் வந்து அந்த காலகட்டத்துல ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி வைங்க, புதுக்கோட்டை பாவன் ஐயா இவங்களெல்லாம் வச்சு வந்து தமிழர் ராஜீவ் காந்தி கொலையும் தமிழர் மீதான பழியும்ன்ற புக்கு வெளியிட்டேன்.
ம். ம். ம்.
அப்ப வந்து ஐபின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தீவிரவாதிகளை டெரரிஸ்ட், இந்த நக்சலைட்டு, மாவோயிஸ்டுங்களா வந்து கண்காணிக்கிற ஒரு அது ஒரு அமைப்பு, அது சென்ட்ரல்ல இருக்கும்.
ம். ம். அமைப்பு. ம்.
அவங்க வந்தாங்க. அவங்க எதுக்கு வரணும்? என்ன நானா அவ்வளவு பெரிய ஒத்த நானு ஒண்ணும் கிடையாது.
ம்.
இந்த மக்களுக்காக உண்மையா நேர்மையா எளிமையா செயல்படுறேன்.
ம்.
இந்த புக்கை வெளியிட்ட உடனே என் ஆபீஸ்க்கும் என் வீட்டுக்கும் அனுப்புறாங்க.
இல்ல, நீங்க வெளியிடுற புக்கு வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கிறதுனால என்ன ஏதுன்னு விசாரிக்க கூட வந்திருக்கலாம் இல்லையா?
விசாரிக்க வந்தாங்க. இந்த சின்ன வயசு பொண்ணு, நான் என்ன பண்ணிட போறேன், புரட்சி பண்ணிட போறேன்னா, இல்ல துப்பாக்கி ஏந்து நான் நல்லா போர் புரிய போறேன்னா ஒண்ணும் கிடையாது. ஜனநாயக வழியில எங்க அண்ணன் வந்து ஆயுதம் ஏந்தி போராடினாரு, இங்க ஜனநாயக வழியில அவன் தங்கச்சி நாங்க போறா, நான் போராடினேன்.
ம். ம்.
அதனால எனக்கு இந்த போல வந்து அச்சுறுத்தல்லாம் எனக்கு வந்தது. இதை நான் எங்குமே வெளியே சொன்னது இல்லை. எங்க ஐயா சேனல்ன்றதுனால நான் சொல்றேன். நான் இதெல்லாம் இது எங்க வெளியே, ஏன்னா நம்ம பட்ட துன்பங்கள்லாம் வந்து மக்களுக்கு சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம பட்ட வேதனைகள்லாம் மக்கள் சொன்னா என்ன போல இளைஞர்கள் இளம் பெண்கள்லாம் அரசியலுக்குள்ள வரமாட்டாங்க.
ம்.
அதனால சத்தியமா நான் வந்து நான் சின்ன வயசுல 17 வயசுல இந்த அரசியல் இருக்கேங்கன்னா எனக்கு நடந்த அநீதி, அக்கிரமம், துன்பம் எதையுமே வந்து வெளியே சொல்ல மாட்டேன். எனக்கு நடந்த மகிழ்ச்சியான விஷயத்த மட்டும் தான் நான் வெளியே சொல்லுவேன்.
ம்.
அப்பதான் பெண்கள் அரசியலுக்கு வருவாங்க அப்படின்னு.
ஆனா அதுவே பெரிய.
எனக்கு நடந்ததெல்லாம் சொன்னேன்னு வைங்க, ஒரு பொண்ணு கூட தமிழ்நாட்டு அரசியல ஒரு பொண்ணு கூட வரமாட்டாங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.